சாய்ராம். இந்த மானிட வாழ்க்கையில் இறை நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டிருப்பதால் நமக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். ஒரே இறைவன்தான் எங்கும் நீக்கமற நிறைந்து எல்லா இடங்களிலும் காணப்படுகிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நமது அன்றாட அனுபவங்களில் ஒவ்வொரு மனிதனிடமும் இறைவன் இருப்பதை வெளிப்படுத்தும் பல நிகழ்வுகளை காண முடியும். உதாரணமாக, திரைப்படம் ஒன்றில் நதிகள் வெள்ளப்பெருக்கால் சுற்றியுள்ள அனைத்து நிலங்களையும் மூழ்கடிப்பதை திரையில் காண்கிறோம். வெள்ள நீர் நிரம்பியிருக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்தாலும் திரையோ ஒரு சொட்டு தண்ணீரால் கூட நனையாது. இன்னொரு காட்சியில் அதே திரையில் எரிமலைகள் வெடித்து நெருப்பை கக்குவதை காண்கிறோம். ஆனால் திரை அந்த நெருப்பில் எரிந்து போய்விடுவதில்லை. இந்த காட்சிகள் அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்கும் திரையோ இந்த சம்பவங்கள் எதனாலும் பாதிக்கப்படுவதில்லை. அதுபோலவே மனிதனுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு ஆகியவை வந்து போவது இயல்பு. ஆனால் அவை ஆத்மாவை பாதிப்பதில்லை. வாழ்க்கை என்ற சினிமாவில் திரைதான் ஆத்மா. அதுவே சிவன், அதுவே சங்கரம், அதுவே இறைவன். இந்த தத்துவத்தை ஒருவர் புரிந்து கொண்டால் அவர் வாழ்க்கையை பற்றிய புரிதலையும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் அடைய முடியும். எல்லா உருவங்களும் முடிவில் அருவத்தில் ஐக்கியமாகி விடுகின்றன. அனைத்து பெயர்கள், வடிவங்கள், பொருட்கள், தனி மனிதர்கள் அனைத்திற்கும் தத்துவமாக இருப்பவர் இறைவன் ஒருவனே. ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.
அவதார புருஷர் எல்லாம் இருள் நீக்கத்தான், நல்வழி பெறவே நாமும் வந்துதித்தார். தூய வாழ்க்கை வாழ்வதுதானே பிறவி பயனே. நன்றே செய்வோம், நன்றாய் வாழ்வோம், வரும் துன்பம் களைவோமே. ஓம் சாய், ஓம் சாய், ஓம் சாய், ஓம் சாய், ஓம் சாய், ஓம் சாய், ஓம்.
ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம். ஆண்டவனின் லீலையெல்லாம் நமது ஞானத்துள் எட்டாததுதான். பக்தியில் இருந்தால் பக்குவம்தான், பேறுகள் யாதும் கொண்டிடலாம், பெருமைகள் யாதும் பெற்றிடலாம். இது என்ன வினை என்ன எது என்ன செய்யும், தூய்மை மனதில் இருந்திடவே. அச்சம் தவிர்த்திடு முன்னேறு, நீ பக்தியில் விதையை திருத்திவிடு. மனம் தூய்மையில் இருக்க, ஒளி விழியில் இருக்க, புது பாதை கிடைக்கும்.
சாய்.
ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.